மக்கள் அனைவருக்கும் வணக்கம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் நம்ம சேனலுக்கு புதிய பார்வையில் இருந்தீங்கன்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதாவது அரசியல் தொடர்பான நிகழ்வுகளை உடனுக்குடன் தெரிஞ்சுக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாருங்கள், வீடியோக்குள்ளே போகலாம். அதாவது கொடநாடு வழக்கு, இது உங்கள் அனைவருக்குமே தெரியும். நமது அதிமுக பொதுச் செயலாளர் இபிஎஸ் மேலே போட்ட வழக்கு இப்பொழுது வந்து பார்த்திங்கன்னா எடப்பாடி அதிரடி கைது, ஸ்டாலின் உத்தரவிட்டார். என்னங்க ஏங்க ஆச்சு? அவர் என்ன பண்ணார்? அந்த வழக்கு போய்கொண்டு தான் இருக்கிறது. இப்போது அதில் என்ன திருப்பம் நடந்தது? அதுவும் நமது ஸ்டாலின் அவர்கள் உத்தரவிட்டார்கள்னா இப்போ என்ன நடந்தது? உங்கள் அனைவருக்குமே தெரிந்த விஷயம், அதிமுகவிலிருந்து செங்கோட்டையன் நீக்கம். அதாவது இத்தனை வருட காலமாக அதிமுகவுடன் கூட இருந்தார். அதாவது முக்கியமாக எடப்பாடி கூட இருந்தவர் செங்கோட்டையன். அவரை பற்றி தெரியாமல் ஒன்றும் இருக்காது. அதாவது இப்பொழுது நாம் ஒரு கூட பழகுறோம்னா அவனை பற்றி தெரியாமல் இருக்காது. சரி, ஃப்ரெண்டாக இருந்தாலும் சரி, யாராக இருந்தாலும் சரி, அவங்கள பற்றி நம்மளுக்கு தெரியாமல் இருக்காது. எல்லா விஷயமும் நம்மளுக்கு தெரியும், நம்ம கூட இருந்தால் இருப்பாங்க. அந்த மாதிரி இருந்த ஒருத்தர் இப்பொழுது அவருடன் இல்லை, அதிரடியாக நீக்கம் செஞ்சு விட்டார்கள் என்றால் கொடநாட்டில் என்ன நடந்தது என்று அனைத்தையும் வாயை திறந்து ஒப்படைத்து விட்டார் நமது செங்கோட்டையன். அதாவது மொத்த உண்மைகளையும் கக்கி விட்டார் நம் செங்கோட்டையன். ஆகையால் வந்து பார்த்திங்கன்னா எடப்பாடி கைதாகிறதுக்கு அதிக சான்ஸ் இருக்குது. ஏனென்றால் அவருக்கு எடப்பாடி எதிராக தான் கூறுவார். அதாவது என்ன நடந்ததோ இல்லையோ அப்படின்றத கூற மாட்டார். எடப்பாடி நம்மளை நீக்கிவிட்டார், அவனை சும்மா விடக்கூடாது, பழி வாங்க வேண்டாம் என்றதுக்கோசரம் அவருக்கு எதிராக தான் வந்து பார்த்திங்கன்னா நமது செங்கோட்டையன் பேசுவார். இது உங்கள் அனைவருக்குமே தெரியும். அதனால் எடப்பாடி கைதாகிறதுக்கு அதிகப்படியான வாய்ப்புகள் இருக்கிறது மக்களே, பொறுத்திருந்து பார்க்கலாம். இந்த அரசியல் களத்தில் நிறைய பிரச்சனைகள் மற்றும் குழப்பங்கள், சிக்கல்கள் என்று ஏகப்பட்டு வந்து கொண்டு தான் இருக்கிறது. ஆகையால் பொறுத்திருந்து பார்க்கலாம். நமது எடப்பாடி அவர்கள் அடுத்த வாரம் ரெண்டாயிரத்தி இருபத்தாறு சட்டமன்ற தேர்தல் பேரவைப்பு இருப்பாரா என்பதே ஒரு கேள்விக்குறியாக தான் இருக்கிறது. பொறுத்திருந்து பார்க்கலாம் மக்களே. ஏனென்றால் செங்கோட்டையன் கக்கும் உண்மைகளில் தான் அனைத்தும் அடங்கியிருக்கிறது. அவர்கள் உண்மை கூறினாலும் சரி, பொய் கூறினாலும் சரி, அங்கே நடந்ததுதான் கூறப்போகிறார். ஆகையால் என்ன நடக்கும் என்று யாருக்கும் தெரியவில்லை. திடீரென எப்பொழுது வேண்டுமானாலும் எடப்பாடி கைதாகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கிறது. அதாவது இந்த நிமிஷமாக இருந்தாலும் சரி, இல்லை அடுத்து வரும் மாதங்களாக இருந்தாலும் சரி, எடப்பாடி கைதாகிறதுக்கு நிறைய சான்சஸ் இருக்குது. அப்படி கைதாகிவிட்டால் அதிமுகவுடைய நிலைமை என்ன? இது ஒரு கேள்விக்குறியாக இருக்குது. பொறுத்திருந்து பார்க்கலாம் மக்களே. அரசியல் தொடர்பான நிகழ்வுகளை உடனுக்குடன் தெரிஞ்சுக்க மறக்காம நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அடுத்த வீடியோவில் அடுத்த காணொலி சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.